இன்றைக்கி நம்ம ஒரு பியூர் ஆர்கானிக் ஷாப் தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் hundred percent certified organic shop தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஷாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா KARUR Sengunthapuram fifth கிராஸுங்க. எம்சிஏ டெக்ஸ்டைல்ஸுக்கு பக்கத்து ஷாப் தாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு விசிட் அப்படியே கடையை சுற்றி பார்த்துடலாங்க. அப்புறம் என்னென்ன இருக்குன்னு பொறுமையாக பார்க்கலாங்க.
வணக்கம் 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 வணக்கம். ரொம்ப சந்தோஷம் பார்க்கறதுல.
சரிங்க, அன்னைக்கு ஓப்பனிங் அன்னைக்கு வந்துட்டு எதையும் சரியாக பார்க்க முடியல.
சரி சரிங்க சார்.
சரி, இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும், கரூர் மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துன மாதிரி இருக்கும் உங்க கடையை.
சரிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
ஷாப்பில் உள்ளே நுழையும் போதே எங்கள் ரிலேஷன் செல்லமுத்து அங்கே இருந்தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பழைய சொந்தம் அவங்களே பார்த்து பேசினது திருப்தியாக இருந்துச்சுங்க. Welcome to Sarasu Samayal. இன்னைக்கு நம்ம கரூர்ல இருக்க ஆர்டிஸ்ட் ஆர்கானிக் ஷாப்ல தான் இருக்கோம். இப்போதான் நியூவா ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க எல்லாமே ஆர்கானிக் ஃபுட்ஸ் தான் வச்சிருக்காங்க. இங்க இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வந்து ரீட்டைல் பிரைஸ்லயும் கொடுக்குறாங்க. அதனால இன்னைக்கு நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போலாம் அப்படின்னு தான் வந்தேன். இப்போ அவங்களோட ஷாப்பை பத்தி தம்பிக்கிட்டே கேட்டலாம்.
வாங்க வாங்க.
தம்பி எனக்கு வந்து ஒரு வகையில ரிலேஷனும் கூட. அதனால கரூர் மக்கள் எல்லாருக்குமே வந்து அவங்க ஷாப்பை அறிமுகப்படுத்தணும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஷாப் இருக்கிறதே தெரியாது இல்லைங்களா? அதனால இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஷாப்ல என்னென்ன இருக்குங்கிறத காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி தம்பிக்கிட்ட நம்ம பேசிடலாம்.
Sarasus Samayal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் அன்பு ராஜாங்க. கம்பெனி பேர் Pure Artis. ஆறு ஏழு வருஷமாக வந்து இந்த ஆர்கானிக் ஃபீல்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த Pure Artis வந்து நாங்கள் வந்து தேங்காய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்தாத நிலத்திலிருந்து விளைவிக்கப்பட்ட பொருட்களை வந்து நாங்கள் வந்து தயார் செஞ்சு தேங்காய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் லைக் பச்சை தேங்காய் தயார் பண்ணுற வெர்ஜின் கோகனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், தேங்காய் சர்க்கரை, தேங்காய் பால், தேங்காய் தூள், மாதிரி தேங்காய் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் வந்து மொத்தமாக வந்து உலகம் பூரா ஏற்றுமதி செஞ்சு India ஃபுல்லாக ஆர்கானிக் பிராண்ட்ஸ்க்கும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ நாலு வருஷமா நாங்கள் ட்ராவல் பண்ணாலும் நம்ம ஊர் மக்களுக்கு வந்து ரீட்டைல கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டத்துக்காக வந்து சர்டிஃபைட் ஆர்கானிக் கரூர் வந்து முதல் சர்டிஃபைட் தரச்சான்றிதழ் பெற்ற முதல் இயற்கை அங்காடி கரூர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் நம்ம தேங்காய் சம்பந்தப்பட்ட பொருட்களும் கூட வந்து நம்ம ஒரு தேங்காய் சம்பந்த பொருள் கொடுக்க வேண்டாம், மக்களுக்கு எல்லா பொருளும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு India ஃபுல்லாக அவங்க வந்து ஒரு ஆறு ஏழு பிராண்ட், அவங்க வந்து சர்டிஃபைட் ஆர்கானிக் பிராண்ட்ஸுங்க. அவங்க வந்து India ஃபுல்லாக சமையலுக்கு தேவையான அனைத்து பொருளும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பொருள் எல்லாத்தையுமே ஒரு தேங்காய் வந்து நம்ம கடைக்கு வந்தால் சமையலுக்கு தான் எல்லா பொருளும் மக்கள் யூஸ் பண்ணி ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் சம்பந்த பொருளோட பருப்பு, அரிசி, எண்ணெய், சர்க்கரை, அது மாதிரி எல்லா பொருளும் நம்ம மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாங்களா? இப்போ நம்ம கடை
என்னென்ன இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாங்க.
ஓகேங்க சார்.
ஃபஸ்ட்டு குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸ் ஐட்டத்துலேருந்து பார்த்துடலாம்.
சரிங்க சார்.
இதெல்லாம் மில்லட் பிஸ்கட்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க, வரகு, சோளம்.
இதுல எல்லாம் எந்த ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாதுங்க.
ஆ எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லைங்க.
மில்லட் பிஸ்கட்டே கம்பு, சோளம், ஜீரக பிஸ்கட் இந்த மாதிரி வெரைட்டியாக இருந்துச்சுங்க. நாட்டு மாட்டு பால்லேருந்து தயாரிக்கப்பட்ட பியூர் பசு நெய் இங்கே கிடைக்குங்க. கால் லிட்ரு, அரை லிட்ரு இந்த மாதிரி பாட்டிலில் கிடைக்கும்.
எள்ளு மிட்டாய்ங்க.
இல்லை
சரி, கடலை மிட்டாய் மாதிரி இது. அதை வந்து எள்ளுல தயார் பண்ணது கடலை மிட்டாய். ஸ்நாக்ஸ் இருக்குன்னா இங்கே மிச்சர் இதெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் தனியாக ஸ்நாக்ஸ் இங்கே நிறையா வச்சுருக்கோம்.
ம்
இந்த பக்கம் பருப்பு, மிச்சரு, முறுக்கு, அது மாதிரி குடிசுக்கு தேவையான எல்லாமே எல்லாமே இது எல்லாமே ஆர்கானிக்குங்க.
இருக்கு. காரசேவு, மிக்சரு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க. ஆ எல்லாமே இருக்குதுங்க.
இந்த பூந்தி எல்லாம் கூட இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், பூந்தி எல்லாமே. ஆமாங்க.
அப்புறம் நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்களும் இங்கே இருக்குங்க. கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம், ஓமம், இது எல்லாமே வந்து நூறு கிராம் பேக்கிங்களா?
ஆமாம், எல்லாமே இருக்குதுங்க. ஆமாம், நூறு கிராம் பேக்கிங்.
இப்போ இதெல்லாமே நம்ம வாங்கிட்டு போனால் அப்படியே வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஜீரகம் இதெல்லாமே வந்து பாட்டிலில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ பாட்டிலே அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆர்கானிக் சுகர்லாம் மேலே இருக்குது. வந்து குட்டீஸ்க்கு பாஸ்தா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க. பாஸ்தா ஓப்பனிங் போட்டு எல்லாமே எல்லாமே ஓப்பனிங்கில் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. பாஸ்தா நிறைய விரும்பி வாங்கிட்டு போனாங்க குட்டீஸ்லாம்.
சேல்ஸ் ஆயிடுச்சு. ஓ
எல்லாம் நல்ல ஃபீட்பேக்ஸ் வந்திருக்குதுங்க எல்லாமே.
சரி சரி. பட்டை பவுட்ரு, மிளகுத்தூள், ட்ரை ஜிஞ்சர் பவுட்ரு, ட்ரை ஜீரக பவுட்ரு, இது எல்லாமே இருக்குது.
இது சீரக சீரக பவுட்ரு,
கீழே உள்ளதெல்லாம் தேங்காய் சர்க்கரை.
தேங்காய் சர்க்கரைங்க.
இதெல்லாம் வந்து ப்ரௌன் சுகருங்களா?
ஆமாம், இது வந்து தென்னை தெலுங்குன்னு தயார் பண்ணுறதுங்க.
ஓ, இதெல்லாம் வந்து சேமியாவா?
சேமியாங்க. இது வந்து எல்லாமே மில்லட்ஸுங்க.
மில்லட்ஸ்.
சாமை, திணை, குதிரைவாளி, அது மாதிரி அதுலேருந்து தயார் பண்ண மில்லட்ஸ்.
திணை. ம் இது வந்து லிட்டில் மில்லட்டு, ராகியில் இருக்குது போல இருக்குது, கோதுமையில் இருக்குது.
கோதுமை. ஆமாங்க. ராகில் இருக்குது, குதிரைவாளிங்க, வாழைப்பழத்துலேருந்து தயார் பண்ணது, அரிசி, நம்ம நார்மல் அரிசி மில்லட்டு.
ஓ, மில்லட்டு எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
அதே மாதிரி தோசை மிக்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ தோசை மிக்ஸ் எல்லாமே இருக்குதுங்க.
ம் ராகி தோசை மிக்ஸு, டோக்லா மிக்ஸ் கூட வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நம்ம டோக்லாலாம் செய்யணுன்னா வந்து எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுங்க. இதை வாங்கிட்டு போய் மிக்ஸ் பண்ணி நம்ம ஆவியில் வேக வச்சு கட் பண்ணால் டோக்லா ரெடி. டோக்லா மிக்ஸ் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா ராகி தோசை மிக்ஸ் இருக்குது, டோக்லா மிக்ஸு, அப்புறம் கட்டா மிக்ஸுன்னு இருக்குது, ரவா இட்லி மிக்ஸு, இதெல்லாமே இருக்குது. இந்த மாதிரி மசாலா பொடி வெரைட்டிஸுமே இங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் அப்பளம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஹார்ஸ் கிராம் பப்பட் இருக்குது, அப்புறம் ரைஸ் பப்பட் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. பாஸ்தா சாஸுமே வந்து வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அரபிக் ஐட்டமும் இருக்குது, அதேமாதிரி டொமேட்டோ சாஸும் இருக்குங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாமே கூட இந்த மாதிரி பாட்டில்லையும் இருக்குது. இந்த பேக்கிங்கில் இருக்கிறது கறி பேஸ்ட்டுங்க. இதை சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அது எல்லாமே க்ரீன் டீயில் வந்து வகை வகையான க்ரீன் டீ. அது வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா லெமனில் தயார் பண்ணது க்ரீன் டீயோட சேர்த்தி, இன்னொன்று துளசியோடது மசாலா டீ, அதே மாதிரி இஞ்சி டீங்க.
ம் ம்
இதெல்லாம் வந்து ஷாஷி டிப் பண்ணி குடிக்கிற மாதிரிங்க. அதெல்லாம் பவுடராக வேணும்னா தனியாக சிடிசின்னு தனியாக ஒரு டீ பவுடர் பவுடராக வச்சுக்கிற மாதிரிங்க.
ஓ, தனியாக இருக்கு இருக்குது.
அதெல்லாம் இது வந்து இந்த ஆயுர்வேதிக் கம்பெனி தயார் பண்ணது. அதாவது வாதம், பித்தம், கபம், அது வந்து எனர்ஜி இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது மாதிரி தனித்தனியாக கொண்டு வந்துருக்குறாங்க.
ம் காஃபி powder,
அது காஃபி பவுடர். இது வந்து க சிக்கரி இல்லாமல் தயார் பண்ணது காஃபி பவுடர். இது சிக்கரி மிக்ஸ் பண்ணதுங்க.
pure pure coffee, green tea.
எல்லாமே பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் எல்லாமே. ஆமாம், க்ரீன் டீங்க.
மசாலா பவுட்ரு, அதே மாதிரி கஷாய பவுடரும் வச்சுருப்பீங்க போல இருக்கு.
ஆ டீ மசாலா இருக்குதுங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இது ப்ரௌன் சுகருங்க, கரும்பு தயார் பண்ணுறது.
ஓ,
அதெல்லாம் ஒயிட் சுகர் இருக்குது, எல்லாமே ஆர்கானிக் தான் எல்லாமேங்க. தேங்காய் நாட்டு சர்க்கரைங்க.
நாட்டு சர்க்கரை.
இதெல்லாம் நான் இதெல்லாம் வந்து நாட்டு சர்க்கரை.
ம், பணம்
இது வந்து பனஞ்சக்கரைங்க. பனை வெள்ளத்துலேருந்து பனை மரத்துலேருந்து தயார் பண்ணுறதுங்க பனஞ்சக்கரைங்க.
தயார் பண்ணக்கூடியது. சரி சரி.
இது வந்து
அந்த பனம் கருப்பட்டி, கரு இப்போ நம்ம நிறைய பேருக்கு வந்து கருப்பட்டி யூஸ் பண்ணலான்னு ஆசையாக இருக்கும்.
ஆ பனங்கருப்பட்டிங்க. பனங்கருப்பட்டி வந்து
ஆனால் அது வந்து கொட்டி அது வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அதில் போட்டு அது கரையிறதுக்கு லேட் ஆகுது. இந்த மாதிரி பவுடராக கிடைக்குது பாருங்க. இங்கே பனம் கருப்பட்டியை வந்து பவுடர் ஃபார்மில் வச்சுருக்காங்க.
ஆமாம், இதான் ராக் சால்ட்டுங்க. அதாவது கல்லுப்பாவும் இருக்குது, அதே மாதிரி பவுடர் டைப்லேயும் கொடுத்துருக்குறாங்க.
கல் பவுடர் டைப்லையும் கிடைக்கும்.
அதே மாதிரி பிளாக் சால்ட் இருக்குதுங்க.
சால்ட், Black salt.
Black salt என்னென்னா வந்து நம்ம ராக் சால்ட்டை வந்து நம்ம நார்மல் உப்பை வந்து அவன் வந்து ஹீட் பண்ணி பானைக்குள்ளே வச்சு அவங்க தனியாக வந்து இது வந்து மினரல்ஸ் அதிகமாக இருக்குதுங்க.
ஓ,
அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. பிளாக் சால்ட் தனியாக அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம்.
பிளாக் சால்ட் மிக்ஸ்டாலும் இருக்குது, தனித்தனியாகவும் இருக்குது.
ஆ தனித்தனியாகவும் இருக்குதுங்க. ஆ தனித்தனியாக.
மசூர் தாலும் இங்கே இருக்குங்க. சுண்டல், கருப்பு உளுந்து, இந்த மாதிரி வேர்க்கடலை, அவல் எல்லாமே கூட இங்கே நிறைய இருக்குங்க. அவல் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பீங்க போல இருக்கு.
ஆமாம், செ வெள்ளை சிவப்பு ரெண்டு அவுள் இருக்குதுங்க.
இருக்குது. பீன்ஸுங்க, இது வந்து இந்த சிகப்பு பீன்ஸ் இருக்குது இல்லையா, அதுதான் கிட்னி பீன்ஸ். இது ராஜ்மா, பட்டாணி, கொள்ளு, கருப்பு உளுந்து, பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து இந்த உருண்டை உளுந்தம் பருப்பு, உடச்ச உளுந்தம் பருப்பு, வேர்க்கடலை, கருப்பு உளுந்தே பாருங்கள்.
ஆமாக்கா.
இந்த மாதிரி வந்து முழு பயிரும் இருக்குது இங்கே, முழு உளுந்து இருக்குது. எல்லாமே நம்ம ஹாஃப் கேஜி வேணும்னா வாங்கிக்கலாம், ஒன் கேஜி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இங்கே இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், இந்த பாசிப்பருப்பு, உளுந்து பருப்பு, துவரம் பருப்பு, ஆமாம் எல்லா பருப்பும் இருக்குதுங்க.
உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, எல்லா பருப்பு ஐட்டம்ஸுமே மொத்தத்தில் இருக்குங்க. இதில் பாஸ்மதியிலேயே இது வந்து ஆர்கானிக்
பெரிய இப்போ லென்த்தாக பெரிய அரிசி இருக்குதுங்க, சின்ன அரிசியும் வருதுங்க பாஸ்மதியில்.
இல்லை, இது வந்து ஆர்கானிக் ஆர்கானிக் ப்ரௌன் கலரே வித்தியாசமாக இருக்குது.
அது ப்ரௌன் ப்ரௌன் அரிசி எல்லாமே ஆர்கானிக். இங்கே இருக்கிறது எல்லாமே ஆர்கானிக். இது ப்ரௌன் ரைஸுங்க. ஆமாங்க, அது சிவப்பு அரிசிங்க.
இது ரெட் ரைஸ், சிவப்பரிசி, இட்லி அரிசி.
சிவப்பரிசி, இட்லி அரிசிங்க. ஆமாம், அது சோனா மசூரி அரிசிங்க. அது ப்ரௌன்லேயும் வருது, ஒயிட்லேயும் வருதுங்க. சோனா மசூரி அரிசி. புரோக்கன் ரைஸும் வருதுங்க.
ஓ,
அதே மாதிரி இன்னொன்று வந்து தூயமல்லி அரிசி நம்மகிட்ட இருக்குதுங்க.
தூய மல்லி
ஆமாம், தூயமல்லிங்க. நரம்புக்கு குடல் குடல் தான் ரொம்ப நல்லதுங்க அதெல்லாம்.
ரொம்ப நல்லது.
கருப்பு கவுனி அரிசி வருதுங்க.
கருப்பு கவுனி அரிசி. அப்புறம் உங்களுக்கு வந்து மாவு ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. என்னென்ன இருக்குங்க தம்பி?
அதாவது ராகி மாவுங்க, கடலை மாவு, ஜாக் ஃப்ரூட் அதாவது பலாப்பழத்தில் இருக்கிற மாவு, சோள மாவு, புட்டு மாவு, எல்லா வகையான மாவும் இருக்குதுங்க.
ஆ, ஓ,
மாவு, ஆமாங்க.
மைதா, ஆ, அரிசி மாவு, கடலை மாவு எல்லாமே இருக்குது.
அரிசி மாவு, ரவை, ஆ ரவை, கோதுமை ரவை, வெள்ளை ரவை, வெள்ளை ரவை இருக்குது.
ரவை, ஆ, கோதுமை ரவை இருக்குது. நம்ம போனது நைட் நேரமாக இருந்தாலுமே கஸ்டமர்ஸ் அப்பவும் வந்துட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் ராகி மாவு கூட இருக்குது பாருங்க. சீட்ஸு, நட்ஸ் எல்லாமே கூட வச்சுருப்பீங்களாட்டுருக்குங்க.
ஆமாம் ஆமாங்க. சியா சீட்ஸு
சியா சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஃப்ளாக் சீட்ஸ் வச்சுருக்காங்க, வெள்ளை எள்ளு, சியா சீட்ஸ்லேயே பாருங்கள் ஒயிட் இருக்குது,
ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ரெண்டுமே வருதுங்க சியாவில்.
பிளாக் இருக்குது சியா சீட்ஸில்.
வாட்டர் மெலன், தர்பூசணி விதை, சூரியகாந்தி, சன்ஃப்ளவர் சீட்ஸு,
ம் ம் ரோஸ்டட் சீட்ஸும் இங்கே கிடைக்குதுங்க. இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து குழந்தைங்க கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் ரோஸ்டடாக நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆர்கானிக்காக கிடைக்கிறப்ப நம்ம வாங்கிக்கலாங்க.
Sunflower seeds.
Sunflower seeds Opening அன்னைக்கு பார்த்தப்ப நிறைய இருந்துச்சுங்க.
ஆ, sunflower சீடுங்க. ஆமாம் ஆமாம், அது நிறையா அன்றைக்கி சேல்ஸ் எல்லாம் மக்கள் வாங்கிட்டு போயிட்டு.
அப்புறம் எல்லாமே வாங்கிட்டாங்க.
ஆமாம்.
விட்டமின் சிங்க ட்ரை ஆம்லா இருக்குது. அப்படியே போகும்போது வரும்போது ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சாப் ஆமாம் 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 beetroot powder, cocoa powder.
Beetroot powder, Organic dry பெல்ங்க இது. அதாவது வில்வம். இந்த வில்வம்லாம் வந்து நம்ம சாதாரணமாக பறித்து சாப்பிட மாட்டோம். வில்வ இலையே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அதே வந்து இந்த மாதிரி ஸ்வீட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ட்ரையாக ட்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாங்க அப்படியே டெய்லி.
ட்ரை பண்ணி ஸ்நாக்ஸாக சாப்பிட்ற மாதிரி கொக்கோ பவுட்ரு, ஆம்லா பவுட்ரு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க இங்கே.
ஆமாங்க, triphala powder, wheat grass powder.
Wheat grass powder, மக்கானா பேக்கெட்ஸுமே வந்து இங்கே ஆர்கானிக்காக கிடைக்குதுங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆர்கானிக்கில் பொரி வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. சாமை, திணை, குதிரைவாலி, ராகி, மில்லட் சம்மந்தமான எல்லாமே ஆர்கானிக்கில் கொடுத்துட்ருக்குறோம் நாங்கள்.
ஓ, எல்லாமே இருக்குது ஆர்கானிக். மில்லட்டில் வந்து எல்லா வெரைட்டிஸுமே வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தா நம்ம வந்து உப்புமா மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் குதிரைவாளி இருக்குது, திணை இருக்குது, சாமை இருக்குது. இந்த மாதிரி ப்ரீமிக்ஸு நமக்கு இருக்குங்க. கம்பு, சோளம், திணை, ராகி, வரகு எல்லாமே இங்கே இருக்குங்க. திணை, சாமை, வரகு, குதிரைவாளி எல்லாமே இங்கே ஆர்கானிக்காக கிடைக்குங்க. சிறுதானியங்கள் தான் இப்போ நம்ம வந்து எல்லாருமே உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம விரும்பி வாங்குகிறோம். அதையும் வந்து இவங்க ஆர்கானிக் முறையில் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ எல்லாமே பார்த்தோம் தம்பி. நட்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
ஆ, நட்ஸ் இங்கே இருக்குதுங்க சார்.
நட்ஸ் பாருங்க, முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு எல்லாமே இங்கே இருக்குங்க. தேன் ரொம்ப சுத்தமான தேனுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
தேன் கலரை பார்க்கும்போதே தெரியுது. வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேனுங்களா?
ஆமாம், இது வந்து அந்த மாநிலத்தை தயார் அந்தந்த மாநிலத்தில் வருதுங்க. இந்த பிராண்ட் வந்து டெல்லியிலேருந்து வருதுங்க.
டெல்
ஃபாரஸ்ட்லேருந்து எடுக்கிறாங்க இந்த அணி. இது வந்து அக்காஷியான்ட்டு அக்காஷியா பூலேருந்து எடுக்கிற அணிங்க இந்த தேனுங்க இது.
சரி. இல்லை, அந்த தேங்காய் இதை பற்றி சொன்னீங்க இல்லையா, அந்த ப்ராடக்ட் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க சார். நான் உடனே காட்டுறேன், இருக்குதுங்க சார்.
ஓகே.
இதுதாங்க சார் மெயின் ப்ராடக்ட் வந்து வெர்ஜின் கோகனட் ஆயில் சொல்லுவோம்.
ஓ, நீங்கள் ஒரு தடவை எக்ஸ்போவில் கூட எனக்கு கொடுத்தீங்கல்ல, யூஸ் பண்ணேன், நல்லா இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாங்க. நல்லா இருக்குதுங்களா? சரி சரி சரி. இந்த பொருள் வச்சு தாங்க நான் இந்த ஆர்கானிக் ஃபீல்ட்லேயே வர்றதுக்கான எனக்கு ஒரு ஆசையே இருந்தது.
ஃபஸ்ட்டு அதை தான் பண்ணீங்க.
ஆமாம், இது வந்து ஆக்சுவலி வெளிநாட்டில் நிறைய பக்கம் யூஸ் பண்ணுவாங்க, வெளி மாநிலம் எங்கேயாவது இருக்குங்க.
ம்.
நம்ம ஊரில் இது இருக்குதுங்கிறதே நான் ஒரு ஆறு வருஷமாக தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஓ
இது வந்து பச்சை தேங்காயிலும் தயார் பண்ணுறோம்.
ஓ
காய வைக்காத தேங்காய் வச்சு அந்த பச்சை தேங்காயிலிருந்தே பவுடராக ஆக்கி அதை வந்து ஆயில் எடுக்கிறோங்க.
ஆயில் எடுக்கு.
இது வந்து ஹீட் ஹீட் இல்லாமல் நார்மல் டெம்பரேச்சரே தயார் பண்ணுறோம்.
ஓ, நீங்களே ரெடி பண்ணுறீங்க?
இது வந்து தண்ணி மாதிரி இருக்கும். ஆமாம், நம்ம ஃபேக்ட்ரி பொள்ளாச்சியில் இருக்குதுங்க. அங்கேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம இங்கே மார்க்கெட் பண்ணுறோங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அப்படியா? சரி சரி சரி.
இந்த சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தலை ஹேர் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி டெய்லி காலைல வெறுவத்தில் மார்னிங் ஈவினிங் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாப் சாப்பிட வெறுவத்தில் சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
நல்லதுங்க,
ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது. அந்த காக்கா வடிப்பு அது மாதிரி அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
நல்லது.
பாடி மசாஜ், நியூ பார்ன் பேபிஸ்க்கே நீங்கள் பாடி மசாஜ்க்கு இது யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பரிசுத்தமானது.
யூஸ் பண்ணலாம்.
போட்டு குயிக் அப்சர்வ் பண்ணால் குயிக்காக அப்சர்வ் ஆயிரும். தண்ணி மாதிரி தான் இருக்கும், என்ன மாதிரி படியாது.
படியாது,
குயிக்காக தேங்காய் ஸ்மெல் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். ஏன்னா பச்சை தேங்காய் தயார் பண்ணனால ஒரு சிலர் தேங்காய் வந்து போட்டு சமைக்கும் போது ஸ்மெல் அதிகமாக இருக்குன்னு நினைப்பாங்க. பட் இது ரொம்ப மைல்டாக தான் இருக்கும்.
அதிகமாக இருக்கும். மைல்டாக.
நார்மலாக யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் இது வந்து இப்போ காஞ்ச தேங்காயும் தயார் பண்ணுறோம்.
ஓ,
இது வந்து ஆர்கானிக் கோல்ட் ப்ரெஸ் மெத்தடில் ஹீட்லாம் தயார் பண்ணுறோம் எல்லாமே.
ஹீட் இல்லாமல்.
இது ஆர்கானிக் கோகோனட் ஆயிலுங்க.
இதுவுமே சமையலுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அது கொஞ்சம் அதோட ஹெல்த் அதிகம் அதிகம், இது கொஞ்சம் மைல்டாக இருக்கும்.
ஹெல்த் பெனிஃபிட் இது.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓ, தேங்காய் சர்க்கரையா? கோகனட்ல இருந்து ரெடி பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து தேங்காய் இதுலேருந்து நீராலும் தயார் பண்ணுறோம் நாங்கள் இதை.
ஓ, இது நீங்களே தான் ரெடி பண்ணுறீங்க?
ஓ ஆமாம், நம்ம நாங்கள் ரெடி பண்ணுறோங்க இது.
சரி சரி சரி. கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனாலும் வந்து இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், இது கால் கிலோ கொடுக்குறோம், ஹாஃப் கேஜி கொடுக்குறோம். ஆமாம், டிஸ்கவுண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட். இதே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்திங்க இதெல்லாம் ரேட்டு.
ஆ,
இதெல்லாம் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் டுவெண்ட்டின்னு கொடுக்குறோம் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். இதே டுவெண்ட்டி பர்சன்ட் ஐநூறுரூவாய் தான் கொடுக்குறோம் லிட்டர். இப்போ தேங்காய் ஏறி போச்சு எல்லாம் எது கேள்வி விடுவான்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத விட இப்போ எல்லாம் டபுள் மடங்கு ஏறி போச்சு.
தேங்காய் விலை கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிதுங்க.
ஆமாம் ஆமாம். அதான் ரொம்ப நான்
முதல்ல முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்ற தேங்காய் இப்போ முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
நாங்கள் லிட்டர் ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ஆறு லிட்டர் ஐநூறுரூவாய் கொடுக்குற மாதிரி ஆகி போச்சுங்க.
வெளியில வந்து சாதாரண தேங்காய் எண்ணெய் இப்போ வந்து லிட்டர் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
ஆம் ஆமாம் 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 ஆமாங்க. டேஸ்ட் நம்ம நார்மல் நாட்டு சக்கரை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நார்மல் சக்கரை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி எல்லாத்துக்குமே இந்த சக்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான சக்கரை சுகருங்க.
ஓட்ஸ் இருக்குங்க, அப்புறம் வீட் ஃப்ளாக்ஸும் இருக்குது. வீட் ஃப்ளாக்ஸ் மாதிரியே ஓட் ஃப்ளாக்ஸும் இங்கே இருக்குங்க. ஓட்ஸுமே வந்து நம்ம பெரியவங்களுக்கு கஞ்சி வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் கூட இங்கே இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கு இருக்கு இருக்குங்க சார்.
நான் ஓப்பனிங் அன்னைக்கு வாங்கிட்டு போனேன்.
ஓ சரி சரி சரிங்க சார்.
ஆம்ச்சூர் மசாலா, தந்தூரி மசாலா, அப்புறம் சமையலுக்கு தேவையான பொடி வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. பட்டை பாருங்கள், இந்த சுருள் பட்டை நல்லாயிருக்கும் சமையலுக்கு, அது வச்சுருக்காங்க இங்கே. பிரியாணிக்கு தேவையான சாதி பத்திரி, மராட்டி முக்கு, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாமே இருக்குங்க. புளி, மிளகாய் எல்லாமே இருக்குங்க. பெருங்காயத்தூளும் இருக்குங்க. ஊறுகாய் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் இருக்குங்க, மாங்காய் இருக்குது, இஞ்சி இருக்குது, பூண்டு ஊறுகாய், இந்த மாதிரி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அப்புறம் ஆயிலுமே எல்லாமே வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க சார்.
அஞ்சு லிட்டர்லேருந்து அரை லிட்டர் வரைக்கும் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஆறு லிட்டர். ஆமாம், எல்லாத்துலேயும் இருக்குதுங்க.
சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குது, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
அப்புறம் என்ன இருக்குங்க?
அதே மாதிரி விளக்கெண்ணெய் இருக்குதுங்க. அது மாதிரி கடுகு எண்ணெய் மஸ்டர்ட் ஆயில் இருக்குதுங்க.
விளக்கெண்ணெய், மஸ்டர்ட் ஆயில்.
அப்புறம் ஃப்ளாக்ஸீட் ஆயில் இருக்குது, அவகடோ ஆயில் இருக்குது.
ம் ம்
இது எல்லாமே வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணலாங்க.
இது என்னங்க?
அது வந்து virgin virgin coconut oil, virgin coconut ஆயிலுங்க.
virgin தேங்காய் எண்ணெய்.
இது வந்து ஜூஸுங்க. இது எல்லாமே நவாப்பழம் தயார் பண்ணுற ஜாமுன் ஜூஸு, அப்புறம் கத்தாழை அலுவேரா ஜூஸு, இது ட்ரிபிளா ஜூஸு.
ஓ ம் ஓ, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும், லெமனேடு மாதிரி.
தண்ணியில் மிக்ஸ் பண்ணி. ஆமாம், தண்ணியில் மிக்ஸ். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, ஜூஸ் சிரப்பும் வந்து வெரைட்டியாக இருக்குங்க இங்கே. வினிகர் வந்து ஆப்பிள் கிளைட்ரு பெருசும் இருக்குது, சின்னதும் வச்சுருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
லேகியம் மாதிரி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஒரு ஜாம்
ஜாம் வந்து mango jam, apple jam, pineapple jam எல்லாமே இருக்குது போல இருக்குங்க.
by. ஆமாம் ஆமாங்க.
இங்கே சீட்ஸும் கிடைக்குதுங்க. நம்ம வீட்டில் வந்து அழகழகாக பூச்செடிகள் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி மேரிகோல்டு, பால்சம், இந்த மாதிரி வெரைட்டியான சீட்ஸ் வெரைட்டிஸும் இங்கே வச்சுருந்தாங்க. கோதுமை மாவும் இங்கே கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் கோதுமையும் நம்ம ஒரு கிலோலேருந்து அஞ்சு கிலோ பேக்கிங் வரைக்குமே இங்கே முழு கோதுமையும் வாங்கி நம்மளே மாவு அரைச்சிக்கலாங்க. சுத்தமான முறையில் இங்கே கிடைக்கிது. வந்துட்டு இங்கே எல்லாமே வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறேங்க. எனக்கு லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து Sarasus Samayal வியூவர்ஸ் அப்படின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் லெஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்ன தம்பி?
கண்டிப்பாக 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 பண்ணி கொடுத்துருங்க.
அவங்க சொல்லாமல் இதை நானே சொல்கிறேன்.
வந்ததுக்கு இன்னைக்கு இங்கே நம்ம பர்ச்சேஸும் பண்ணியாச்சு. உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து ரொம்ப உபயோகமான தகவலும் சொல்லியிருக்கேன். இந்த ஆர்கானிக் ஷாப் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இங்கே நம்ம வந்து ஆர்கானிக் ஷாப் எங்கே இருக்குது, ஆன்லைனில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். கரூருக்கு வந்து இவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயத்த தம்பி கொண்டு வந்தது பாராட்டுக்குரியது.
ரொம்ப நன்றிங்க சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா பண்ணுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி நன்றி. ரொம்ப
எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆர்கானிக் அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன மாதிரி தர சான்றிதழ் எல்லாமே வாங்கியிருக்கீங்க?
அது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஆர்கானிக் தரச்சான்றிதழ் வந்து மினிமம் வந்து ஒரு நிலத்துலேருந்து அஞ்சு வருஷம் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கணும்.
ஆ.
அது வந்து சர்டிஃபிகேஷன் பாடி இருக்காங்க, அதுக்கு அவங்க கவர்மெண்ட் கீழே இருக்குது, அப்பேடா கீழே வரும். அவங்க வந்து நிலத்தை வந்து ஆடிட் பண்ணுவாங்க. ஆடிட் பண்ணி இந்த நிலம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் தான் டெஸ்ட் பண்ணி சான்றிதழ் கொடுப்பாங்க.
ஓ.
அது என்பிஓபின்னு சொல்லுவோம். India க்குள்ள வந்து என்பிஓபி ஆர்கானிக் சொல்லுவோம். வெளிநாடு யூஎஸ்க்கு ஏற்றுமதி என்பிஓ என்ஓபி யூஎஸ்டின்னு சொல்லுவோம்.
ம்.
யூரோப்புக்கான இயூ you சான்றிதழ் சொல்லுவோம். இந்த மாதிரி அனைத்து தரச்சான்றிதழும் நம்ம நிறுவனத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. போல எல்லா பொருளும் ப்ராடக்ட்ஸும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே அந்த தரச்சான்றிதழ் முத்திரை இருக்குங்க.
ம். ஓ.
அந்த முத்திரை இல்லாமல், அதாவது இந்த நிலத்துலேருந்து கெமிக்கல் டெஸ்ட் பண்ணி கெமிக்கல் எல்லாம் டெஸ்ட் பண்ணி வரும். அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் கொண்டு போவாங்க. அந்த பயிரெல்லாம் எடுத்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ல மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. அங்கேயும் வந்து அந்த யூனிட் வந்து சர்டிஃபைட் ஆர்கானிக் யூனிட்டுங்க.
ஓ.
அங்கிருந்து நம்ம பிராண்ட் பண்ணி சேல்ஸ் பண்றோம் இல்லையா, அதுவே மார்க்கெட் பண்றதுமே வந்து தரச்சான்றிதழோட வெளியே போகுது.
ஓ.
அதாவது இது வந்து கெமிக்கல் ஆட் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
முழுக்க முழுக்க hundred percent organic.
hundred percent Certified ஆர்கானிக்ங்க. அதனால இந்த ஸ்டோரே வந்து தரச்சான்றிதழ் பெற்று இயற்கை கடை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
நீங்கள் வந்து டோர் டெலிவரி கொடுப்பீங்களா கரூர் மக்களுக்கு?
ஆமாம், டோர் ஆமாம், கரூர் மக்களுக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல எல்லாத்துக்கும் டோர் டெலிவரி கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. வெளியூர்லேருந்து இப்போ நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்ககிட்ட எங்களுக்கு இந்த பொருள்லாம் கிடைக்குமா, இப்போ இந்த தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் கிடைக்குமான்னு கேட்டால் நீங்கள் அனுப்பி வைப்பீங்களா சிறப்பா?
கண்டிப்பா கண்டிப்பா India க்குள்ள எங்க இருந்தாலும் நாங்கள் வெளிநாடுக்கு வேணாலும் நாங்கள் அனுப்பி வைப்போம். India க்குள்ள எங்க இருந்தாலும் நாங்கள் ரீட்டைல கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா ஆமா ஆமா, நான் பல்கா கொடுத்துட்டு இருக்கிறோம், ரீட்டைலையும் கொடுக்க போ கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அனுப்பிட்டு இருக்கீங்க. பாருங்க வியூவர்ஸ், இது வந்து எந்த ஊரில் நீங்கள் இருந்தீங்கனாலும் வந்து அவங்க அனுப்புவோன்னு சொல்கிறாங்க. ஃபாரினுக்குமே வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா அவங்களோட நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணி என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். கடையவே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் கால் வீடியோ காலில் வந்தீங்க அப்படின்னா சுற்றி காட்டுறதா இருந்தால் கூட சுற்றி காட்டுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா சுத்தி காட்டுவோமா. இன்னொரு தகவல் வந்து நாங்கள் ரீட்டைல கொடுத்துட்டு இருக்கிறோம். மொத்தமா வேணும் ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ இல்லை இருபத்தஞ்சு கிலோ இல்லை பல்கா வேணாலும் நாங்கள் வந்து அதுவுமே நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ம். உங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொடுப்பீங்க,
அவங்ககிட்ட தான் நாங்கள் மொத்தமாக கொடுக்குறோம் அவங்களுக்கு. அந்த மாதிரி சப்ளை பண்றோங்கம்மா.
பண்ணுறீங்க.
ஆமாம் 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 ஆமாம், பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
அதுக்கு வந்து நீங்கள் லெஸ் பண்ணிக்குவீங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுத்தா தானே அவங்க வந்து சேல் பண்ணுறவங்க.
ஆமாம், கண்டிப்பா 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 மொத்தமாகும்போது அதை பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம்.
இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இவங்ககிட்ட இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஏதாவது பொருள் தேடிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி பொருள் எங்களுக்கு ஆர்கானிக் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எங்கேயா சர்ச் பண்ணிட்டு பா சில பொருளாக இருக்கலாம்.
ஓ. ம்.
அவங்க வந்து எங்களை ரீச் பண்ணாலும் அதுக்கான பொருள் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் உங்களுக்கு. அந்த சர்வீஸ் நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு.
அதையும் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ, பண்ணி தரேன் உங்களுக்கு.
ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க வந்ததுக்கு. எல்லாத்துக்கும் மக்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தல, நீங்கள் தெரியப்படுத்துறது ரொம்ப நன்றிங்க எனக்கு.
ஒரு நல்ல விஷயம் எங்கே நடந்தாலும் இந்த சரசம்மா அங்கே போய் நிற்பேன். இன்னைக்கு வந்து நான் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணதோடு இல்லாமல் உங்களுக்கும் எல்லாருக்கும் இந்த ஒரு நல்ல உபயோகமான தகவலை கொண்டு வந்து சேர்த்துருக்கேன் அப்படிங்கிற திருப்தி எனக்கு இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் இங்கே நேர்லேயே வரலாம். Sengunthapuram fifth crossல இருக்குங்க. அதாவது எம்சிஏ டெக்ஸ்டைல்ஸ், அந்த டெக்ஸ்டைல்ஸ்க்கு பக்கத்தில் ஒட்டின மாதிரி ஷாப் தான் Pure Artis organic ஷாப்புங்க. நீங்கள் கரூர் மக்களாக இருந்தால் இங்கே வந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது சின்ன கொங்கு மண்டபம் போகிற ரோட்டில் சென்டரில் இந்த ஷாப் இருக்குங்க. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறத விட எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படி தான் நான் நினைக்கிறேன் தம்பி.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க. ஆர்டிஸ் ஆர்கானிக் ஷாப்புக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, ரொம்ப நன்றிங்கம்மா.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.